இதுவரையிலான இலங்கையின் பொருளாதார நடவடிக்கைகளுக்கு அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகம் வழங்கிய ஆதரவு மற்றும் எதிர்காலத்தில் அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையில் ஏற்படுத்தப்பட உள்ள வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்து இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கை என்பது மீண்டு வரும் ஒரு சிறிய பொருளாதாரத்துடன் கூடிய நாடு என்பதையும் சிறியதொரு வெளிப்புற தாக்கம் கூட இலங்கையின் மீது குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையும் ஜனாதிபதி அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் குழுவின் கவனத்திற்கு கொண்டு வந்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்தது. இந்த அனைத்து காரணிகளையும் கருத்தில் கொண்டு வர்த்தக ஒப்பந்தங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடர வேண்டும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். அனைத்து தீர்மானங்களின் போதும் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவை வலுப்படுத்துவது தொடர்பில் கவனம் செலுத்துவது முக்கியம் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலக தெற்காசிய பணிப்பாளர் எமிலி ஆஷ்பி, தெற்கு மற்றும் மத்திய ஆசிய உதவி அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி பிரெண்டன் லிஞ்ச், இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சாங் உள்ளிட்ட பலர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர்.